Hello guys, welcome back to my channel A one recipes. A one ரெசிபீஸில் நாகர்கோவில் ஸ்பெஷல் புளிக்கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் நான் ஒரு பெரிய கப்புக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். புளிக்கறி செய்கிறதுக்கு சின்ன பீஸ் வெண்பூசணி எடுத்திருக்கேன். எங்கள் ஊரில் இதை தடியங்கான்னு சொல்லுவாங்க. முருங்கைக்காயில் பாதி முருங்கைக்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கடாயில் சேர்த்திருந்த தண்ணி ஹீட் ஆயிருச்சு. இனி கட் பண்ணி வச்சிருந்த வெண்பூசணி முருங்கைக்காவையும் சேர்த்து வேக விட்டுறலாம். ஓகே, இனி லிட்டு போட்டுக்கலாம். காய் ஒரு த்ரீ மினிட்ஸுக்கு நல்லா குக் ஆகட்டும். புளிக்கறிக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். நான் அதுக்கு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் ரெண்டு கைப்பிடி தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன் டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் ஜீரகம், அஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தண்ணி விட்டு மையாக அரைச்சிக்கலாம். ஓகே, இனி காய் குக் ஆயிருச்சான்னு பார்க்கலாம். அதுக்கு லிட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். செவன்ட்டி பர்சன்டேஜ் காய் குக் ஆயிருச்சு. ஒன் டேபிள் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துருக்கேன். அப்போ தான் காயில் உப்பு பிடிக்கும். ஓகே, இனி இதை க்ளோஸ் பண்ணி ஒன் மினிட்க்கு வேக விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். புளிக்கறிக்கு அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைசல் சேர்த்துக்கணும். இந்த டைமில் தான் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அப்படி உப்பு கரெக்டாக இல்லைன்னா நீங்கள் இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கலந்து விட்டு லிட்டு போட்டு மூடிக்கணும். ஒரு த்ரீ மினிட்ஸுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ரொம்ப கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் கொதிக்க ஆரம்பிக்கும் போதே ஒன் மினிட்ல கேஸ் ஆஃப் பண்ணிருங்க. ஓகே, குழம்ப தாளிச்சுக்கலாம். நான் தாளிக்கிறதுக்கு தாளிப்பு பேன் எடுத்திருக்கேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு வெந்தயம் சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளித்து குழம்புல சேர்த்துக்கணும். ஓகே, நாகர்கோவில் ஸ்டைல் புளிக்கறி ரெடி ஆயிருச்சு. ஓகே, இனி சர்வ் பண்ணிடலாம். நாகர்கோவில் ஸ்பெஷல் புளிக்கறி ரெடி ஆயிருச்சு. நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இதை நீங்கள் தாளிக்கும் போது தேங்காய் எண்ணெயிலேயே நீங்கள் தாளித்து சேர்த்துக்கோங்க. அப்பதாங்க இந்த புளிக்கறிக்கு டேஸ்டே தெரியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.